ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது, இப்போ நம்ம முத்திரைகளின் மூலமாகவே சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு தீர்வு பார்க்குறோம். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய வெற்றி அப்படிங்கிறது மனம் சோர்வு அடைந்திடக்கூடாது. மனதில் சோர்வும் தன்னம்பிக்கையும் குறைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம எதையுமே சாதிக்க முடியாது. மனச்சோர்வு வரும்பொழுது உடல் சோர்வும் வந்துடும். அப்போ மனம் சோர்வடையாமல் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா நம்முடைய நாட்டில் பண்டைய காலத்தில் வாழ்ந்த பெரிய பெரிய மகான்களுடைய சரித்திரத்தை படித்து பாருங்கள். அவங்க வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்களை தாண்டியும் அவர்கள் எப்படி மன உறுதியோடு சோர்வடையாமல் உடலையும் மனதையும் உறுதியாக எப்படி வைத்திருந்தார்கள். அதற்கு என்ன அடிப்படை காரணம்னா, அவர்கள் ஒவ்வொருவருமே நிச்சயமாக வாழ்க்கையில் இந்த யோகா அபியாசத்தையும் தேக அபியாசத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ இந்த முத்திரைகள் அப்படிங்கிறது நமக்கு மனச்சோர்வை நீக்குகின்றது. இப்போ இன்றைக்கு பார்க்கக்கூடிய குறிப்பாக பள்ளி மாணவர்களுக்கே அந்த மனச்சோர்வு வந்துடுது. இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு மனச்சோர்வு இருக்கின்றது. தன்னம்பிக்கை குறைந்து வருகின்றது. அப்போ அந்த மனச்சோர்வும் தன்னம்பிக்கையும் குறையும் பொழுது உடலும் சோர்வடைந்துவிடும். இந்த மூன்று இல்லாமல் சுறுசுறுப்பாக இருக்கணும், உற்சாகமாக இருக்கணும். எந்த சூழ்நிலையிலும் என்னால் எதையும் சாதிக்க முடியும். மனதில் சோர்வே வரக்கூடாது. காலை முதல் இரவு வரை சுறுசுறுப்பாக இருக்கணும். அப்படின்னா நம்ம உடம்புல எல்லா சுரப்பிகள், எல்லா இரத்த ஓட்ட மண்டலம், மூச்சு ஓட்ட மண்டலம், வெப்ப ஓட்ட மண்டலம் எல்லாமே நன்றாக இயங்கணும். அப்போ தான் நமக்கு உடல் மன சோர்வு இல்லாமல் இருக்கும். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்? உடல் மன சோர்வை நீக்கக்கூடிய முத்திரைகள் பார்க்க போகிறோம். உடலுக்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய முத்திரைகள், மனதிற்கு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய முத்திரைகளை பார்க்க போகிறோம். இது எல்லா வயதினருக்கும் ஏற்றது. இப்போ ஒரு இல்லத்தில் கூட வயதானவர்கள் இருக்கலாம், அவர்களுக்கும் ஒரு நிறைய உடல் மன சோர்வு இருக்கும். நீங்கள் நிச்சயமாக இந்த முத்திரைகள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி ஒவ்வொரு முத்திரையிலும் நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விட்டு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். மனச்சோர்வு இல்லாமல் உடல் சோர்வு இல்லாமல் திடமாக வாழலாம். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதல் முத்திரையாக நாம் குரு வணக்க முத்திரை அப்படிங்கிற முத்திரை பார்க்க போகிறோம். சுகாசனத்தில் பண்ண போகிறாங்க. அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. முத்திரைகளை மன ஒருநிலைப்பாட்டோடு உடல் ஆடாமல் அசையாமல் முதுகெலும்பு நேராக அமர்ந்து பயிற்சி பண்ணோம் அப்படின்னா ஒரே நிமிடத்திலேயே அதனுடைய பலன் கிடைக்கும். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். குரு வணக்க முத்திரை. முதல்ல 2 கைகளை இந்த மாதிரி வச்சுக்கிட்டாங்க. அந்த சுண்டு விரல்லேருந்து எல்லாத்தையும் சேர்த்துட்டாங்க. கீழே மட்டும் ஒரு லைட்டாக ஒரு கேப் கொடுத்துருக்காங்க.
மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 5 முறை. மூச்சு உள்ளெழுக்கும் போது நல்ல சக்தி வாய்ந்த பிராண காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல் மனம் அதில் இருக்கக்கூடிய டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது. உடலுக்கும் மனதுக்கும் நல்ல ஒரு உற்சாகத்தை இந்த முத்திரையின் மூலமாக பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலே கட்டும். மற்றொரு மனம் அந்த விரலில் சின்ன அழுத்தம் கொடுத்துருக்கோம், 2 சுண்டு விரலில், அதை அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை தேனி முத்திரை பண்ண போகிறாங்க. கைகளை அப்படி முன்னாடி முன்னாடி காமிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் மனச்சோர்வை நீக்கக்கூடியது தேனி போல் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு முத்திரை. இந்த முத்திரையின் மூலமாக எனது உடல் மனச்சோர்வு நீங்குவதாக எண்ணுங்கள். உடலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். அந்த மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு லேசாக வெளியே வந்துடணும். மூச்சு வெளியிடும் போது வயிறு லேசாக உள்ளே போயிடணும். அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். உங்களது முழு கவனத்தையும் மூச்சில் செலுத்துங்க. உடல் முழுக்க நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். தேனி போல் சுறுசுறுப்பாக உடல் மனச்சோர்வு எல்லாம் நீங்கி சுறுசுறுப்பாக இருப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரொம்ப உடல் சோர்வு மனச்சோர்வு உள்ளவங்க 5 மினிட்ஸ் இந்த முத்திரை பண்ணிக்கலாம். மற்றவர்கள் 2லிருந்து 3 நிமிடங்களுக்குள் இந்த முத்திரை செய்தாலே போதும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரிதிவி முத்திரை பண்ண போகிறாங்க. மோதிர விரல், பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இந்த முதிரையின் மூலமாக உடல் முழுக்க நல்ல பிராணாற்றலை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். சுறுசுறுப்பாகவும் உற்சாகமாகவும் இருக்கின்றேன். மனச்சோர்வு நீங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை கட்டவரல் வச்சுக்கோங்க. 4 விரல் மடிச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 டைம்ஸ். மூச்சு உள்ளெழுக்கும் போது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல் மனம் அதில் இருக்கக்கூடிய டென்ஷன் ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் ஆகுது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள்.
காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக ஒரு கால் மட்டும் அடிச்சுக்கோங்க. முதல் முத்திரை குரு வணக்க முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். மூச்சு உள்ளெழுக்கும் போது நல்லா சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது எனது உடல், மனம், அதில் இருக்கக்கூடிய எல்லா சோர்வுகளும் நெகட்டிவ் தாட்ஸும் உடலை விட்டு வெளியேறுகின்றது. இப்போ அந்த மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேனி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிருத்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. உடல் முழுக்க பிராண ஆற்றல் நன்றாக கிடைப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஆதி முத்திரை, 4 வரலும் அடிச்சுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போது நல்ல சக்தி வாய்ந்த பிராணக்காற்றை சுவாசிக்கின்றோம். மூச்சு வெளியே விடுகின்ற பொழுது நமது உடல் மனதில் இருக்கக்கூடிய சோர்வான அதிர்வலைகள் உடலை விட்டு நீங்குகின்றன. அந்த உணர்வோடு இன்ஹேல் எக்ஸேல் பண்ணுங்கள். இப்போ அப்படியே மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். உடல் முழுக்க நல்ல ஒரு அற்புதமான பாசிட்டிவ் எனர்ஜியை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். உடல் சோர்வு மனச்சோர்வு நீங்குகின்றது. அந்த உணர்வோடு அப்படியே இருக்க பாருங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சுகாசனத்துக்கு வந்துட்டு அப்படியே வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. மாணவ செல்வங்கள், உடல் வளையும் தன்மை உள்ளவங்க வஜ்ராசனத்திலே ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இந்த நான் 3 ஆசனத்தில் ஏதாவது ஒரு ஆசனத்தில் பயிற்சி பண்ணுங்கள். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இப்போ முதல் முத்திரை குரு வணக்க முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிராண ஆற்றலையும் எல்லா சக்தியும் அந்த கைகளின் மூலமாக உடலுக்குள் பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. தேனி முத்திரை. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. உடல் முழுக்க நல்ல பிராண சக்தியை பெற்றுக்கொண்டிருக்கின்றேன். உடல் மனச்சோர்வு இந்த முத்திரையின் மூலமாக நன்றாக நீங்குகின்றது. அந்த உணர்வோடு இருக்க பாருங்கள். 2 நிமிடங்கள் பயிற்சி செய்தாலே போகிறோம். பிருத்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ஆதி முத்திரை, கட்டவரல் வச்சுக்கோங்க, 4 விரல் மடிச்சுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மதிய மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். நேயர்களே, இன்றைக்கு பயின்ற இந்த முத்திரைகளை நிறைய நபர்களுக்கு, குறிப்பாக பள்ளி மாணவ செல்வங்களுக்கு கூட அந்த உடல் மன சோர்வு ஏற்படுகின்றது. 2 மணி நேரத்துக்கு ஒருக்க இந்த முத்திரைகளை அப்படியே நல்லா ஒரு 2 நிமிடம் இல்லை 1 நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டினியூஸாக 48 நாட்கள் பயிற்சி பண்ணுங்கள். நல்லா சிறப்பாக வளமாக உடல் மனச்சோர்வு நீங்கி வளமாக வாழலாம். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் எளிமையான முத்திரைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.